ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு புரட்டாசி சனி முதல் சனிக்கிழமைங்க. இன்னைக்கு கோயிலுக்கு போயிட்டு வந்தாச்சு. இன்னைக்கு நம்ம வீட்டில் என்ன சமையல்னு பார்க்கலாம் வாங்க. ஊற்றியாச்சுங்க. காஞ்ச பிறகு பட்டை, சோம்பு, கிராம்பு போட்டுக்கலாம். அது பொரிஞ்ச பிறகு பல்லாரி வெங்காயம், 2 பச்சை மிளகாய். வெங்காயம் வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு வணங்கினா போதும். ரொம்ப ப்ரௌன் கலர் ஆக தேவையில்லை இந்த குருமாக்கு. வணங்கும் போதே கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டுக்கலாம். கூடவே இஞ்சி பூண்டு குட்டி குட்டியாக வெட்டி வச்சிருக்கேங்க, அதையும் போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு ஓரளவுக்கு பச்சை வாசம் போக வணங்கட்டும். வெங்காயம் இஞ்சி பூண்டு ஓரளவுக்கு வணங்கின பிறகு ஒரே ஒரு தக்காளி போட்டுக்கலாம். இது கூட கொஞ்சமாக கடலை மாவு எடுத்து வச்சிருக்கேன். இதை தண்ணி ஊற்றி கரைச்சிக்கலாம். பொட்டுக்கடலை இருந்தாலும் இதில் அரைச்சி சேர்த்துக்கலாங்க. அரைச்சி சளிச்சு இந்த குருமாக்கு சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி கடலை மாவு நல்லா கட்டி இல்லாமல் கரைச்சிட்டு இதில் ஊற்றிக்கலாம். கடலை மாவு வந்து ஊற்றின பிறகு பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக லைட்டாக கிளறி விட்டுறணும். இல்லைன்னா வந்து கீழே அடி பிடிச்சிரும். நம்ம இந்த மசாலாக்கு எவ்வளோ தண்ணி வேணுமோ அவ்வளோ ஊற்றிக்கலாம். உருளைக்கிழங்கு போடும்போது வந்து பார்த்தீங்கன்னா இந்த குருமா வந்து கெட்டி ஆயிரும். இது கூட கொஞ்சமாக மஞ்சத்தூள், குருமாக்கு தேவையான அளவு உப்பு. இந்த மசாலா கொதிக்கட்டுங்க. நம்ம அதுக்குள்ளே இந்த உருளைக்கிழங்கெல்லாம் இந்த மாதிரி பொடி பண்ணி குக்கரில் ஒரு 4 விசில் விட்டு வேக வச்சுருக்கேன் கிழங்கு. இதை பொடி பண்ணி வச்சுக்கலாம். இப்போ கிழங்கு உள்ள சேர்த்திக்கலாங்க. தண்ணி வந்து நீங்கள் எவ்வளோ ஊற்றுனீங்கனாலும் உருளைக்கிழங்கு போடும்போது பார்த்தீங்கன்னா குருமா வந்து நல்லா கெட்டி ஆயிரும். இது பார்த்தீங்கன்னா ஒரு 5 நிமிஷம் கொதிச்சதையும் ஆஃப் பண்ணிடலாம். மசாலா ரெடி ஆயிடுச்சு. இது வந்து பூரி கூத்தி சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். இதே ஸ்டைலில் நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க. நம்ம எவ்வளோ தண்ணி ஊற்றினாலும் இந்த கிழங்குல வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து இஞ்சிரும். கோதுமை மாவு 2 கப்பு, அது கூட கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டு இந்த மாதிரி நல்லா பெரட்டி விட்டுக்கோங்க. இந்த கோதுமை மாவு பார்த்தீங்கன்னா நான் வீட்லேயே வந்து கோதுமை வாங்கி காய வச்சு அரைச்ச கோதுமைங்க. அதனால் ரொம்ப சாஃப்டாகவே வரும். இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். வீட்டில் அரைச்ச கோதுமைங்காட்டி தண்ணி வந்து நல்லாவே பிடிக்குங்க. நிறைய ஊற்றினாலும் ரொம்ப இதாயிராது, குழஞ்சிடாது. கொஞ்சமாக ஊற்றினா போதுங்க. மாவு வந்து காயாமல் இருக்கும். இந்த மாதிரி பிசைஞ்சு வச்சுட்டு பார்த்தீங்கன்னா ஒரு 10 நிமிஷம் இருந்தால் போதும். பூரி, சப்பாத்தி எது வேணாலும் செஞ்சுக்கலாம். பூரி மாவு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10 நிமிஷம் ஆச்சு. பார்த்தீங்கன்னா பாருங்க எவ்வளோ சாஃப்டாக வந்துருக்கு. இதை நம்ம வந்து குட்டி குட்டி உருண்டையாக பிடிச்சி தேய்ச்சி பூரி போட்டுக்கலாம்.
எண்ணெய் காஞ்ச பிறகு அப்படியே ஒவ்வொன்றா போட்டு எடுத்துக்கலாம். ஒரு சைடு வெந்த பிறகு ஒரு சைடு திருப்பிக்கலாங்க. நம்ம வீட்டில் பூரி மசால் காலை டிஃபன் ரெடி ஆயிருச்சு. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். Poojaas tiny world சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நாளைக்கு இன்னொரு வீடியோல பார்க்கலாம். பாய்.